ஆக்சுவலாக இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th புக்கில் வந்து இலக்கணம் இருக்கும் பார்த்தா, இலக்கணம் மட்டும் தனியாக வந்து நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து இயல் நடத்தும் போது இலக்கணமும் சேர்த்து நான் போட்டுட்டேன். ஆனால் Group 2 A Mainsக்கும் வந்து இலக்கணம் இருக்குது. மேபி இலக்கணம் மட்டும் தனியாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஸோ வீடியோ போடணுமே அப்படின்னு சொல்லி போடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து லாஸ்ட் வீடியோ சொல்லும் பொருளும் போட்டேன் பார்த்தீங்களா. நம்ம எதுக்கு இந்த மாதிரி தனியாக எடுத்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஷின் பேப்பர் வச்சு ப்ரூஃப் சொல்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து Group 4 கொஷின் பார்த்தீங்களா. சொன்னேன், நான் நடத்தும் போதே சொன்னேன், நலந்தலை உலகம்னு கேட்டேன், அகண்ட உலகம்ன்றது. இது வந்து இப்போ 2024 கேட்டது. இதே கொஷின் 2022 எதிர்ச்சொல்லாக கேட்டாங்க. இது ஒரு கொஷினா பாருங்க. இன்னொரு கொஷின் கேட்டிருக்காங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கும் நம்ம சொல்லும் பொருளும் தெரிஞ்சா தெரியும். கடல், ஆழி கடல்னு பார்த்தோமா, அதோட பறவை அப்படின்னாலும் இதுவும் கடல் தான். ஏன்னா சின்ன ரானா பறவை கடல் தான், ஒரு பெரிய ரா அப்படின்னா பறக்கிற பறவை வந்துடும். ஸோ இதில் ஆடுமேன் அவுட் ஏதாவது பொருந்தாத 6. ஸோ இந்த மாதிரி நமக்கு சொல்லும் பொருளும் தெரிஞ்சாதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்படியே இதில் பாருங்க, எதிர்ச்சொல் அறிகிறேன்னு கேட்டிருக்காங்க. ஊக்கம் அப்படின்னா நமக்கு என்ன தெரியும்? ஏன்னா நம்ம என்ன பார்த்தோம் 6th புக்கில், அசதி அப்படின்னா சோர்வுன்னு பார்த்தோம். ஸோ வந்து இதில் வந்து எல்லாமே ஆர்வம், உற்சாகம், தெளிவு எல்லாமே இதாக இருக்குது. ஸோ இது ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னா சோர்வு தான் வந்து எதிர்ச்சொல்லாக இருக்குது. நம்ம 6th பார்க்கலாம், ஏன்னா அசதி சோர்வுன்னு பார்த்தோம். இந்த மாதிரி பாருங்க, ஒரே கொஷினில் 3 கொஷின் கேட்டிருக்காங்க. இது Group 4ல் கேட்டது. Group 2 பார்க்கலாமா? Group 2 கொஷின் பார்க்கலாம் பாருங்க. 112 அனகன் யாருன்னு கேட்டிருக்காங்க, ராமன். இது வந்து சொல்லும் பொருளை 12th cover ஆகும், கம்ப ராமாயணத்தில் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, தவறான இணை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம சொல்லும் பொருளும் தெரிஞ்சாதான் எது வந்து கரெக்டாக நமக்கு எது தப்பானது அப்படின்னு தெரியும். நகம் அப்படின்னா மலை அப்படின்றது, பன்னகம் அப்படின்னா பாம்புன்றது, கேதம் அப்படின்னா பற்கள் அப்படின்னா, ஸோ முரண் அப்படின்னா உடன்பட்டு. ஏன்னா நமக்கு முரண்னா தெரியும், வேறுபற்று அப்படின்றது. ஸோ உடன்பட்டுங்கும் போது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சலாம். பட் இருந்தாலும் சொல்லும் பொருளும் தெரிஞ்சால் இந்த மாதிரி ஈஸியாக மார்க் எடுக்கலாம். பார்த்துங்க, பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. விசும்பு அப்படின்னா என்னன்னா வானம், துளை அப்படின்னா துலாக்கோல், கனல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நெருப்பு, கள்ளீறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யானை வரும், மறுப்பு அப்படின்னா தந்தம். ஸோ இது வந்து ஒரு பிவைக்யூல ஆல்ரெடி கேட்ட கொஷின் தான். இதுவும் சொல்லும் பொருள் தான், பொறுத்துக்க மாதிரி கேட்டிருக்காங்க. மாதிரி நம்ம சொல்லும் பொருள் நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 3 மார்க் நம்ம 3 கொஷின் கம்பல்சரி வருது. ஏன்னா 3 டாப்பிக்காக பொறுத்துக்களை கொடுக்குறாங்க, எதிர்ச்சொல்ல கேட்டிருக்காங்க, அந்த பொருத்தமான பொருள் அப்படி கேட்டிருக்காங்க. ஸோ 3 இதில் வருது. ஓகே, இப்போ நம்ம இலக்கணம் டாபிக் பார்க்கலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ் எழுத்துக்களின் வகைகளும் தொகைகளும் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினான் அப்படின்னா அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆய்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் எழுத வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறையை இலக்கணம் எனப்படும். பாத்தீங்களா, இலக்கணத்துக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வந்து நம்ம ஒரு மொழியை எப்படி பேசணும், எப்படி எழுதணும் சொல்லுவாங்க, பிழை இல்லாமல் எழுதணும் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி எழுதுறதான் இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இப்போ தமிழ் மொழியின் இலக்கண வகைன்னு பார்த்தோன்னா 5 பாருங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி கூட கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா இலக்கண வகைகள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க டேரெக்டாக. எப்படின்னா வெண்பாவோட வகைகள் என்ன அந்த மாதிரி கேட்பாங்க, அடியோட வகை என்ன அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ தமிழ் மொழியின் இலக்கண வகைன்னு பார்த்தா 5. நம்மளோட விரல் ஏற்ற மொத்தம் 5 விரல் தான் இருக்குது. ஸோ தமிழ் மொழியின் இலக்கணம் வகைகள் 5 அப்படி வச்சுக்கோங்க. 5 அது என்ன அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இதுதான் பேஸ் எல்லாத்துக்குமே. ஏன்னா நமக்கு எப்படி எழுதணும்னு தெரியும், எல்லா எழுத்தும் சேர்ந்து தான் சொல்லு, எல்லாமே சொல்லு தான் பொருளாக இருக்கு. யாப்பு அப்புறம் அணி. ஓகே, எழுத்து பார்க்கலாம். ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்துன்னு சொல்றாங்க. எழுத்து அப்படின்னா ஒலியும் இருக்குது வரியும் இருக்குது, அவ்வளவுதான். ஏன்னா அப்புறம் அந்த உச்சரிப்பாகவும் இருக்கும், கரெக்டாக அதை எழுதுறதாகவும் இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உயிரெழுத்து கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். உயிருக்கு முதன்மையானது காற்று. பாருங்க, உயிருக்கு முதன்மையானது காற்று தான். ஸோ இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றது. பாருங்களேன், உயிர் அப்படிங்கும்போது உயிருக்கு வந்து எது முதன்மை? காற்றுன்னு சொல்றாங்க. ஸோ அதனால இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்குதுன்னு சொல்றாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். ஒன்று வந்து வாய் திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகள் ஆ முதல் ஔ வரை உள்ள 12 உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. பார்த்தீங்களா? ஸோ உயிரெழுத்துக்கள் அப்படின்னா நமக்கு 12. அது எப்படி பிறக்குது அப்படின்னா ஒன்று வாயை திறக்கிற மூலியமா, ஒன்று வந்து உதடுகள் வந்து விரித்தல் அப்படின்னா அப்புறம் உதடுகள் குவிப்பதனால அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தான் ஆ முதல் அவ்வரை இருக்கிற எழுத்துன்னு சொல்றாங்க. அதை ரெண்டா பிரிப்பாங்க, குரில் நெடில்னு சொல்லி ரெண்டா பிரிப்பாங்க. பாருங்க, குரில் அப்படின்னா 5 இருக்கு, நெடில் அப்படின்னா 7 இருக்குது. குரில் என்ன அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. இது வந்து ஆ, எல்லாமே நெடில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 12 எழுத்து தான் உயிர் எழுத்து. அதை ரெண்டா பிரிக்கிறாங்க, குரில் நெடில்னு சொல்லிட்டு. குரில்னா 5, நெடில்னா 7. பார்த்துக்கோங்க. அது குறில வந்து குரில் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க, நெடில் நெடில் எழுத்துக்கள்னு சொல்றாங்க. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. பாத்தீங்களா, ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கிற கால அளவு உண்டுன்னு சொல்றாங்க. எழுத்தை உச்சரிக்க ஏற்று கொள்ளும் கால அளவை கொண்டே குரில் நெடில் என வகைப்படும். சில குரில் நெடில்னு எப்படி சொல்றோம், நம்ம உச்சரி ஆ அப்படின்னு சொல்றோம், அது ஆ அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. அது டிஃப்ரென்ஸ் இருக்கு பாத்தீங்களா. அதை வச்சுதான் வந்து அவங்க பிரிக்கிறாங்க. நம்ம உச்சரிக்கிறத வச்சு எழுத்துக்களுக்கு கால அளவை வச்சுதான் குரில் நெடிலான்னு சொல்லி பிரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பாருங்க, கால அளவு. ஆக்சுவலி நம்ம உச்சரிப்பு பொறுத்த மாத்திரையும் வரும் பாத்துங்க. மாத்திரைனா என்னன்னு சொல்றாங்க பார்க்கலாம். மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது பாத்தீங்களா. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் அப்படின்றாங்க. இப்படி நம்ம கை வந்து இது பண்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இது பண்றது, இல்லாட்டி கண் இமைக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும்போது குரலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு வந்து 2 மாத்திரை. ஏன்னா நம்ம குரில் வந்து சீக்கிரமா உச்சரிச்சிருவோம், நெடில் வந்து லேட்டா உச்சரிப்போம். அந்த மாதிரி இருக்கும். ஸோ குரில் அப்படிங்கும்போது ஒரு மாத்திரையும், நெடில் அப்படிங்கும்போது 2 மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. மாத்திரை அப்படின்னா கால அளவா குறிக்குதுன்றது. அது எப்படி குறிக்குது அப்படின்னா கை நொடிக்கிறதும் கண் இமைக்கிறதையும் வச்சுதான் சொல்றாங்க. இப்போ உயிரெழுத்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் மெய் எழுத்து பார்க்கலாம். மெய் எழுத்துக்கள். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். ஆக்சுவலா வந்து இது ஒரு பிவைக்குள்ள கேட்டிருக்காங்க, மெய் அப்படின்னா என்ன பொருள்னு சொல்லிட்டு.
மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக வந்து அது என்னென்ன எழுத்துன்னு கொடுத்தாங்க. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இ, இர், இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு, இரு, இன்னு. மொத்தம் 18 எழுத்துக்கள் இருக்கு, பார்த்துக்கோங்க. அதான் மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நம்ம உயிரெழுத்து 12 ரெண்டா பிரிச்சாங்க, குறில் நெடில்னு சொல்றாங்க. இது 18 இருக்குல்ல, ஸோ மூணா பிரிச்சிருக்காங்க பாருங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா க ச ட த பரன்னு சொல்லுவாங்க. பாருங்க, க ச ட த ப ர அப்படின்னு சொல்லுவாங்க. மெல்லினம் அப்படிங்கும்போது ந நமன்னு சொல்லுவாங்க. ஞா ஞா ந ந ம ந அப்படின்னு சொல்லுவாங்க. இடையினம் அப்படிங்கும்போது எரள வரல பாருங்க, யா ர ல வ ல ல, எரள வரல அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், மெய் எழுத்துக்கு வந்து ஒலிக்கும் அளவு வந்து அரை மாத்திரை தான். மேலே என்ன பார்த்தோம், குரலுக்கும் நெடிலுக்கும் பார்த்தோமா? குரலுக்கு ஒரு மாத்திரையும் பார்த்தோம், நெடிலுக்கு ரெண்டு மாத்திரையும் பார்த்தோம். மெய் அப்படிங்கும்போது பார்த்துக்கோ அரை மாத்திரை தான் சொல்றாங்க. என்ன கொடுத்தாங்க, ஒலித்து பார்த்து உணர்வோம்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. கசட தபரன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து வல்லினம்ன்றலாம் ஏன் அப்படின்னா வன்மையா ஒலிக்குதுன்னு சொல்றாங்க. என்னென்ன நம்ம என்ன அப்படிங்கும்போது பாருங்க, அது மூக்கில் ஒலிக்கிற மாதிரி ஒரு மாதிரி மென்மையா இருக்கு பார்த்தீங்களா, அதனால மென்மைன்னு சொல்றாங்க. எரள வரல அப்படின்னா ரெண்டுக்கும் நடுவுல இருக்கு அப்படின்னா அதனால இடையினம் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம், உயிரெழுத்து பார்த்தோம், மெய்யெழுத்து பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த இதுலேயே வந்து ஆயுதம்னு சொல்லிட்டு ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ உயிர்மெய் பார்க்கலாம். மெய் எழுத்து என்ன பார்த்தோம், 18. உயிரெழுத்து நமக்கு என்ன தெரியும், 12. ரெண்டும் சேர்த்து தான் வந்து உயிர்மெய் எழுத்து வருதுன்றாங்க. நீங்கள் 18ஐயும் 12ஐயும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 216 எழுத்து நமக்கு வரும். அதுதான் உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஓகே பாருங்க, மெய்யுடன் உயிர் குரில் சேர்ந்தால் உயிர் மெய் குரில் தோன்றுன்றாங்க. பாருங்க, உயிர் மெய்யிலே குரில் தோன்றுதான். இதே மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது அப்படின்றாங்க. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களை உயிர் மெய் குரில் உயிர்மெய் நெடில்னு பிரிக்கிறாங்களா, இரண்டு வகைப்படும். ஒன்றும் கிடையாது. மெய்யோட உயிரெழுத்துல நம்ம பார்த்தோம்னா குரில் நெடில்னு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுல குரில் சேர்ந்தா நமக்கு குரில் எழுத்து வரும்ன்றாங்க. அதுல இருக்க நெடில் வந்து மெய் எழுத்தோட சேர்ந்தோம் அப்படின்னா நமக்கு நெடில் வரும். அதாவது வந்து உயிர்மெய் குறிலாம் உயிர்மெய் நெடிலாம் பிரிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பழைய பிவேக்யூலாம் இப்படி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக உயிர்மெய் குறிலோட கவுண்ட் எவ்வளோன்னு கேட்டிருப்பாங்க, அது 90ன்னு சொல்லுவாங்க. உயிர்மெய் நெடில் வந்து 126. இப்படி 90 எப்படி வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து குறில் எழுத்து எவ்வளவு, 5ஆ, 5 × 18 மல்டிப்ளை பண்ணி பாருங்க 90 வரும். நமக்கு நெடில் எவ்வளவு, 7. 7 × 18 நம்ம மல்டிப்ளை பண்ணால் 126 வரும். இதுலேயே நமக்கு குறில் எழுத்து நெடில் எழுத்து நமக்கு சப்போஸ் கவுண்ட் ஞாபகம் வரட்டி நம்ம இப்படி மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் 90ஐயும் 126ஐயும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 216 வரும். இதுதான் உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஆயுத எழுத்து பார்க்கலாம். தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்களை தவிர தனி எழுத்து ஒன்று உள்ளது. அது அது என்ற ஆயுத எழுத்தாகும். பார்த்தீங்களா, தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247ன்னு சொல்லி படிப்போம் தெரியுமா? உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போகும்போது ஆயுத எழுத்து ஒண்ணுன்னு சொல்லுவோம் பார்த்தோமா? அந்த ஆயுத எழுத்து தான் இதை சொல்றாங்க பாருங்க. அதுதான் சொல்றாங்க. உயிர், உயிர்மை எல்லாமே தவிர இன்னொன்னு இருக்கு, அது ஆயுதம்ன்றாங்க, அது அக்குன்னு சொல்றாங்க. ஆயுத எழுத்து ஒலிக்கிற அளவு என்ன அப்படின்னா அரை மாத்திரை. ஏற்கனவே நம்ம ஆயுதம்னு சொல்லிட்டு மேலே ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே பார்த்தோம், இக்கு இங்கு இச்சுன்னு சொல்லிட்டு அதுலேயே ஆயுத எழுத்துன்னு சொல்லி அவங்க என்ன கொடுத்தாங்க, அரை மாத்திரைன்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இங்க வந்து மாத்திரை கண்டுபிடிக்கிற கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் கபிலர்னு கொடுத்துருக்காங்க. கான்றது குறில், பி பி அப்படின்றதும் குறில் தான், லான்றது குறில் தான். ஸோ ஒன்று ஒன்று. இருன்றது பாருங்க, அது வந்து ஆயுத எழுத்து. ஸோ அதனால அரை மாத்திரை, மூன்றை மாத்திரைன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் இந்த மாதிரி கணக்கு வந்து நம்ம மாத்திரையோட கணக்குகள் வந்து நம்ம கொடுக்கணும், அளவை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஏதாவது ஒரு வார்த்தை கொடுப்பாங்க, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் தமிழ்னு வச்சுக்கலாம். தமிழுக்கு வந்து தான்றது குறில், மீன்றதும் குறில் தான். ஸோ 1 + 1. இல் அப்படின்றது வந்து ஆயுதம். ஸோ அரை மாத்திரை. ஸோ இதுக்கு வந்து 2.5 மாத்திரை அப்படின்னு வரும். இந்த மாதிரி மாத்திரைகள் இப்போ கேட்கறது கிடையாது. சப்போஸ் கேட்டாங்கன்னா நமக்கு வந்து மாத்திரை எப்படி அளவிடணும் அப்படின்றது தெரியும். இங்கே என்ன கொடுத்துருந்தாங்க, ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்தாங்க, உயிரெழுத்து கொடுத்துருந்தாங்க, அப்புறம் மெய்யெழுத்து, அதுக்கப்புறம் வந்து உயிரெழுத்து, அதுக்கப்புறம் மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, அதுக்கப்புறம் ஆயுதம். இதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இயல்ல இருக்க இலக்கணம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.